Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட இருபத்தொம்போதாவது நாள். இன்றைக்கி நான் என்ன பற்றி பேசணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் நிறைய பிரச்சனை தொடர்ந்து வருதா அப்போ நீங்கள் கவலையே பட வேணாம். ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, கடவுளை இப்படி கும்பிடுறோம், ஆனால் ஏன் நமக்கு தொடர்ந்து பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா, கர்மா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அழியுது அப்படின்னு அர்த்தங்க. ஏன்னா இப்போது ஒரு சாப்பாடே எடுத்துக்கோங்களேன். இப்போது ஒரு குக்கரில் நீங்கள் பழைய சாதம் எல்லாமே வச்சுருக்கீங்க, அதோடு நீங்கள் புதுசாக சாதம் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ அந்த பழைய சாதம் ஃபுல்லாக காலியானால் மட்டும்தானே நீங்கள் அதை வாஷ் பண்ணிவிட்டு புதுசாக சாதம் ஆக்க முடியும். ஸோ அதே கான்செப்ட் தாங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே கரைஞ்சால் மட்டும்தான் நீங்கள் பண்ணுற பூஜைகளுக்கான பலன்கள் கிடைக்கும். ஸோ பிரச்சனை வருதுன்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் உங்களோட கர்ம வினையால் மட்டும்தான் வருது. அதை உங்களால் சால்வ் பண்ணவும் முடியும். உங்களால் சால்வ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் மட்டும்தான் ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பான். உங்கள் கை மீறி போகிற அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் விட மாட்டான். கடவுளை நம்பினவங்களுக்கு எப்போவுமே அந்த மாதிரி பிரச்சனையே ஆண்டவர் தரமாட்டார். ஸோ அதனால் நமக்கு தொடர்ந்து பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து போகாமல் தைரியமாக கடவுள் உங்களை பார்க்குறாரு, இப்போ தான் கடவுள் உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லி மனதை அமைதிப்படுத்திக்கோங்க. தைரியமாக இருங்க. உங்கள் கூட கடவுள் இருக்கார் அப்படின்றதுக்கான அறிகுறி தான் அது. உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை வருதுனாலே உங்களுக்கு கர்ம வினைகள்லாம் அழிஞ்சிடும். உங்கள் கூடவே கடவுள் இருந்து உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். ஸோ அதுதான் வந்து விஷயம். ஸோ இதுக்கான அடையாளமே வந்து நமக்கு பிரச்சனைகள் வர்றது தான். இப்போ யாருமே பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லாமலே இருக்க மாட்டாங்க. இப்போ கம்ஃபர்ட் ஜோன்லேயே யாருமே இருக்க முடியாது. அப்படியே பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்க இன்னும் கர்மாவில் தான் இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க பண்ண புண்ணியமாக இருக்கலாம், இல்லை அவங்க அம்மா அப்பா பண்ணின புண்ணியமாக இருக்கலாம், அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கலாம். ஆனால் அந்த புண்ணியமெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் அந்த கர்ம வினைன்றது அவர் அனுபவிச்சு தான் அந்த பிறவி பலன் வந்து அடையும். அந்த பிறவியே பார்த்திங்கன்னா கர்ம வினையை அதை ஃபுல்லாக வந்து கரைச்சிட்டு தான் வந்து அவங்க உயிர் போகும். ஸோ இதுதான் வந்து கான்செப்டே.
இப்போ கடவுளே பார்த்திங்கன்னா நம்மகிட்ட என்ன கேட்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாமே கொடுத்துருப்பார் ஆண்டவன். ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஜடமாக ஒரு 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 உயிராக நம்ம க கடவுள் படைச்சிருக்க மாட்டார். கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு அறிவு கொடுத்துருப்பாரு, பொருள் கொடுத்துருப்பாரு, திறமை கொடுத்துருப்பாரு. ஸோ இது எல்லாமே கொடுத்துருப்பாரு. அப்போ ஆண்டவர் நம்மகிட்ட கேட்குறது என்னென்னா, நான் உனக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கேன், இதை வச்சு நீ என்ன மற்றவங்களுக்கு கொடுத்தன்னு தான் கேட்பார் ஃபஸ்ட்டு. அதான் நான் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னேன். நம்மகிட்ட இருக்கிறத வச்சு கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக நம்ம ஹெல்ப் பண்ணணும். லைக் இந்த அன்னதானம் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா கோடி கோடி புண்ணியங்க. நார்மலாக அந்த வாயிலா ஜீவனுக்கு ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு அரிசி, இப்போ நீங்கள் சாப்பாடு ஆக்குறீங்க, அந்த சாப்பாடு ஆக்கும்போது ஒரு கால் கப் சேர்த்து வச்சு பறவைகளுக்கோ நாய்க்கோ மாடுக்கோ இந்த மாதிரிலாம் கால்நடைகளுக்கு கொடுக்குறது கோடி கோடி புண்ணியம் கிடைக்குங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கருணையாக இருக்கணும். கருணை அப்படின்னா இப்போ தவம் கூட நம்ம கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து தியானம் அந்த மாதிரிலாம் பண்ணணும். இதுவே உதவி பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம வந்து காசு ஸ்பெண்ட் பண்ணி நம்மகிட்ட இருக்கிறத கொடுக்கணும். கருணைன்றது யாருனாலும் யார்கிட்டனாலும் காட்டலாம். ஸோ கருணை ரொம்ப ஈஸி உங்களுக்கு. ஒன்றுமே இல்லை, இன்னொருத்தருக்காக நீங்கள் மனமுருகி ஒரு ப்ரேயர் பண்ணுறீங்களா, அது கருணை தான். இன்னொரு கா இன்னொருத்தருக்காக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்கிறீங்களா, அதுவும் நல்ல கருணை தான். ஏதாவது பொருள் தேவைப்பட்டால் அவங்களுக்கு செய்கிறீங்களா, அதுவும் கருணை தான். ஏதாவது பிரச்சனை அவங்களுக்கு இருக்குன்னா அதை உங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் அதை தீர்த்து வைக்கிறீங்கனாலும் அதுவும் கருணையில் தான் சேரும். ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள ஹர்ட் பண்ணாமல் அப்படியே திரும்பி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள திட்டுறாங்க, நீங்கள் திருப்பி திட்டி அவங்கள எதுக்கு நம்ம ஹர்ட் பண்ணணும்னு சொல்லி விட்டு போகிறீங்க பார்த்தீங்களா, அதுவும் கருணை தான். ஸோ இது எல்லாமே கருணை அடிப்படையில் தான் வரும். ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனசார நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவே கருணை தான். இந்த கருணையோடு நம்ம இருந்தாலே போதும், கடவுள் நம்ம கூடயே இருப்பாருங்க, நம்மளை பார்த்துப்பார் அவர். நம்ம கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும், நம்மளுடைய வேண்டுதல் நம்ம பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நிச்சயம் நிறைவேறும். இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இது வந்து நல்ல உபதேசங்கள், இதுவும் கருணை தான். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஒரு நாலு பேர்த்துக்கு சொல்கிறது கூட கருணை தான். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்காக நான் ரெகுலராக ஒரு ஒரு வீடியோஸ்லேயும் சொல்கிறேன். நான் பூஜை பண்ணேன் பூஜை பண்ணேன் அப்படின்னு காட்டுறதுல இல்லை, இது வந்து உங்களுக்கான ஒரு விஷயங்கள், நான் என்கிட்ட எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அதுவும் ஒரு கருணை தான். இப்போ உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குது அப்படின்னு நான் கேட்குறேன் இல்லையா, உங்களுக்கு ஏதாவது வந்து வேண்டுதல் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கூட சொல்லுங்கள், நம்ம எல்லாம் சேர்ந்து வேண்டிக்கலாம். ஸோ மனசார நான் வேண்டும் போது அதுவும் ஒரு பெரிய கருணையில் சேரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கருணை அடிப்படையில் நம்ம பண்ணுற ஒரு ஒரு விஷயத்துக்கும் நூறு மடங்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஸோ இதெல்லாம் இதெல்லாம் பண்ணால் தான் இது கிடைக்கும்னு இல்லை. நீங்கள் மனசார உங்கள் உங்கள் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி விஷயங்கள் நான் கருணையாக இருக்கணும், நான் அன்பாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசுக்கு சொல்லி கொடுக்கணும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, மனசு நிலையானதே கிடையாது, மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மனசுக்கு நம்ம குழந்த மாதிரி அது நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு எது ஒன்றுனா நம்ம வந்து அவங்களுக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்ன காசு கொடுக்க போகிறோமா? கிடையாது. நம்ம வேண்டும் போது இவங்களுக்கு இந்த விஷயம் வந்து சீக்கிரம் நிறைவேறிடணும் அப்படி நம்ம மனசார நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு கருணை தான். நான் கண்டிப்பாக டெய்லி என்ன நினைக்க என்ன நினைப்பேன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இந்த வீடியோ பாசிட்டிவாக இருக்கணும், அவங்க நாள் முழுக்க பாசிட்டிவாக இருக்கணும், அவங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நான் மனசார நினைப்பேன். ஸோ இந்த விஷயம் கூட கருணை தான். இது நம்ம பண்ண பண்ண நம்ம மனசு ஆட்டோமேட்டிக்காக இது என்ன ஆகும்னா நம்ம கருணையாகவே மாறிடுவோம். நம்ம கர்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கழியுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வேண்டுதல் எல்லாம் நிச்சயம் கேட்கப்படும், நமக்கு முக்தி கிடைக்கும், நமக்கு அடுத்த ஜென்மம்ன்றது இருக்காது. ஒரு இப்போ நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், அடுத்த பிறவியில் ஏதாவது ஒரு நாயாவோ இல்லை ஏதாவது ஒரு கால்நடையாவோ நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா அது நம்ம அந்த பிறவியில் ஃபுல்லாக கஷ்டப்படணும் இல்லையா? ஸோ இந்த இந்த ஒரு ஒரு பிறவிலையும் நம்ம வந்து இதோட என்னுடைய கர்மா எல்லாம் கரைஞ்சிடணும், இனி வந்து நான் எந்த கர்மாவையும் சேர்த்துக்கக்கூடாது, அந்த தாட்லேயும் நம்ம வந்து வாழணுங்க. அதுதான் உண்மையான வாழ்க்கை, அதுதான் உண்மையான தேடல். அதுக்காக மட்டும்தான் நம்ம வாழணும். இப்போ க ஹஸ்பண்ட், குழந்த எல்லாரையுமே சொல்கிறேன், ஒவ்வொருத்தரையுமே வந்து ஹர்ட் பண்ணாமல் அவங்களுக்கு வேண்டியதை நீங்கள் செய்யுங்க. இப்போ ஹஸ்பண்டே உங்களுக்கு ஏதாவது வந்து ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா திரும்பிக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ணி ஆகணும். நம்ம என்ன இலக் இழைச்சி போயிட்டோமா, அவங்கள விட நம்ம இழைச்சவங்களான்ற மாதிரி இல்லாமல் பொறுமையாக அப்படியா ஓகே அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. இதுவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கருணை. ஆப்போ இப்போ ஆப்போசிட்டில் பர்சன் இருக்காங்க, உங்கள் சொந்தக்காரங்க தான் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு எதிரிங்களே நம்ம சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. எதிரிங்களேன்னு வச்சுக்கோங்க. அவங்க உங்களை பற்றி அவதூறாக ஏதாவது பேசிகிட்டே இருக்காங்க, உங்கள் முன்னாடியே பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சிரிச்சுக்கிட்டே தட்டி கொடுத்துட்டு போயிருங்க, வேறு வழியே இல்லை. இந்த மாதிரி ஆட்களெல்லாம் அப்படி நம்ம மூவ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய கர்மாலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். நம்மளோட கர்ம வினையை கூட அவங்க அவங்களுக்கு போயிடும். புறம் பேசுறத கூட தப்புன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். நம்ம ஒருத்தரை பற்றி புறம் பேசினாலே அவங்களுடைய பாவங்கள் நமக்கு சேர்ந்துரும்னு அர்த்தம். அவங்க அவங்கள பற்றி நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுவோம், அது உண்மையோ பொய்யோ, அவங்கள பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா அவதூறான வார்த்தைகள், அது வந்து அவங்க பண்ணுற பாவங்கள் எல்லாமே நம்ம தூக்கி தலையில் வச்சுக்கிற மாதிரி. ஸோ அதனால் பெட்டர் இந்த புரணி பேசுகிறது அந்த மாதிரி எந்த விஷயங்களும் வச்சுக்காதீங்க. உங்களையே நேரடியாக வந்து பேசினாலும் ஜஸ்ட் அப்படியே வாக் அவுட் பண்ணி போயிட்டே இருங்க. யார்கிட்டேயும் வந்து உங்களை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. அப்படி நினச்சி நம்ம பேசி அவங்களும் ஹர்ட் ஆகி நீங்களும் ஹர்ட் ஆகி நிம்மதி இல்லாமல் மன அமைதியே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு போயிடலாம். நம்ம எதையுமே மைண்டில் ஏற்றிக்க கூடாது. நம்மளுடைய ஆற்றல்ன்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுக்கு ஒரு பவர் இருக்குது. நம்மளுடைய வே நம்மளுடைய சுற்றி இருக்க ஆராக்கு. அதை ஏன் இந்த மாதிரி தேர்ட் பர்சனுக்கு ஒரு தேவையே இல்லாத விஷயத்துக்காக நம்ம வேஸ்ட் பண்ணணும்? அந்த ஒரு தாட்டு கொண்டு வாங்க. நம்ம கடவுள்கிட்ட எப்போல்லாம் வேண்ட ஆரம்பிச்சிட்டோம், கடவுளோட காலை பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அவர் பார்த்துப்பாரு, கடவுள் பார்த்துப்பாரு. நீ ஏன் இப்போ நீங்கள் லக்கியாக இருந்தீங்கன்னா அதை கூட உங்கள் கண்ணிலையும் பட வைப்பார். ஸோ இந்த வீடியோ எத்தனை பேருக்கு புரிஞ்சுது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இது புரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு தெளிவடைஞ்சிருப்பீங்க. பிரச்சனை ஏன் வருதுன்றது ஒரு ஒரு சால்வு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு மன நிம்மதி இருக்கும். இதுக்காண்டி தான் நமக்கு பிரச்சனை வருதுன்னு ஒரு நிம்மதி இருக்கும். பல பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு மாதிரி இருக்கும் இந்த வீடியோ கேட்கும்போது. ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.